ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் உளுந்து ஒரு 1.5 மணித்தியாலம் ஊற வச்சு நான் இப்போ கழுவிட்டு உளுந்து ஊற வச்சு நான் எவ்வளவு என்றால் இதான் அளவு கப்புன்ற இந்த வெட்டு வரைக்கும் எடுத்து நான் இதே கப்பில் 2 கப்பு அவிச்ச மா எடுத்துருக்கிறேன். பச்சை மாவும் கலந்து போடலாம். நான் தனியாக அவிச்ச மா மட்டும் எடுத்துருக்கிறேன். அதோட இந்த ஊறின உளுந்தை சேர்ப்போம். ஊறின உளுந்தை சேர்த்து குழைப்போம். உளுந்தோட கொஞ்சம் மஞ்சத்தூள், அதோட ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் காணாது, 1.5 ஸ்பூன் உப்பு. பார்த்திங்கன்னா பெரிய எசன் ஸ்பூன், அதாவது சாப்பாட்டு ஸ்பூன் அளவால் ஒரு ஸ்பூன் அளவு கட்டத்தூள், ஒரு சொட்டு சின்ன ஜீரகம், கொஞ்சம் பெருஞ்சீரகம், பேக்கிங் பவுடர், பெரிய எசன் ஸ்பூனால் கொஞ்சம் பேக்கிங் பவுடர் இவ்வளோ மிக்ஸ் பண்ண போகிறோம். கருவேப்பிலை எடுத்து கழுவிட்டு சின்ன சின்ன வெட்டி போட்டு சேர்க்க போகிறேன். அப்போ நாங்கள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். குழைச்சி ஈரப்பதம் காணாட்டிக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெளித்து தெளித்து தண்ணி விட்டு நாங்கள் குழைப்போம். ஓகே, இப்போ தண்ணி கொஞ்சம் தெளிச்சிருக்கிறேன்னு பாருங்கள். இப்போ இதோட குழைப்போம். பதத்துக்கு குழைக்கலாம். தண்ணி பதமாக கொஞ்சம் நீங்கள் குழைச்சிட்டிங்கன்னா பச்சை மிளகா கூடி ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவு சேர்த்து கூடி நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொள்ளலாம். இந்த பதத்தை குழைச்சா தான் நாங்கள் வந்து உருண்டை எடுக்கலாம். உருண்டை பிடிச்சி இதை நாங்கள் சின்ன சின்னதாக தட்டி எடுக்க போகிறோம். கையில் எண்ணெயை தடவிட்டு இப்படி குட்டி குட்டி பால் பாலாக நாங்கள் பிடிக்க போகிறோம். எங்களுக்கு தேவையான சைஸ் எடுக்கலாம். அது வட்டமாக நாங்கள் தட்டணுமெண்டக்காக எப்படி இந்த சைஸில் எடுக்கலாம், இல்லை இப்படி குட்டியாக எடுக்கலாம். உங்களோட பிடிச்ச சைஸ் நீங்கள் எடுக்கலாம். ஒரு சின்ன ஒரு கோழி எடுத்து நாங்கள் அதில் வந்து தட்டுறதுக்கு எண்ணெயை தடவி வச்சிருக்கிறேன். சட்டியில் எண்ணெய் கொதிக்க வச்சா பார்த்தீங்கன்னா அப்படி சின்ன சின்னதாக தட்டிட்டு இதை நாங்கள் எண்ணெய் கொதிச்சோன்னே போட்டு பொரிப்போம். வச்சுட்டு இப்போ நாங்கள் போட்டுட்டோம். பார்த்தீங்கன்னா பொரிஞ்சு கொண்டு இருக்குது. முதல்ல அதை விட பொரிஞ்சிட்டுது. எண்ணெயை வடிச்சிட்டு எடுப்போம். தட்டி பொரிக்கலாம், பெருசாகவும் தட்டி பொரிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் பெருசாகவும் பொரிச்சிருக்கிறேன், சின்னதாகவும் பொரிச்சிருக்கிறேன். கைஸ், நீங்களும் செய்து சாப்பிடுங்க. ஈவினிங் டைம், ஸ்நாக் டைம், டீயோட, ப்ளெயின் டீயோட இது மாதிரி செய்து சாப்பிட்லாம். நல்லா கிரிப்ஸியாக வந்திருக்குது, நல்லா முறுமுறுப்பாக இருக்குது. சாப்பிட்னா எல்லாமே பர்ஃபெக்டாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் தான் நான் ட்ரை பண்ணேன். ஸோ சூப்பராக வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். My video watch பண்ணுற எல்லாருக்கும் thank you. And subscribe பண்ணுங்க, நியூ ஃபாலோவர்ஸ். Thank you வாட்சிங். பாய். நன்றி, வணக்கம்.